விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு திருச்சி மலைக்கோட்டை கோவிலில் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இது குறித்தான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக நேரலையில் எமது செய்தியாளர் இளவரசன் இணைகிறார். அவரிடம் பேசலாம். இளவரசன், தற்போது நீங்க இருக்கக்கூடிய அந்த கோவில்ல விநாயகருக்கு என்னென்ன சிறப்பு பூஜைகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு, அதே போல பக்தர்களின் வருகை எப்படி இருக்கிறது, விவரங்கள்.
இந்துக்களின் முழு முதல் கடவுளாக திகழும் விநாயகர் சதுர்த்தி விநாயகர் சதுர்த்தி விழா வந்து இன்று நடைபெற்று வருகிறது. அதாவது விநாயகரை வழிபட்டு எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் நன்மையாக முடியும் என்பது ஐதீகம். அதன்படி வந்து நாடு முழுவதும் இன்று விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்படுகிறது. அதாவது ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதத்தில் வளர்பிறை சதுர்த்தி என்று வந்து விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடப்படுகிறது. தற்போது நாம் இருக்கும் இடம் திருச்சி மலைக்கோட்டை மாணிக்க விநாயகர் சன்னதியில் இருக்கிறோம். தற்பொழுது நமது ஒளிப்பதிவாளர் கணேஷ்குமார் வந்து இந்த பகுதியை காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதாவது இன்று காலை அதிகாலை முதலே மாணிக்க மலைக்கோட்டை மாணிக்க விநாயகர் சன்னதியில் வந்து சிறப்பு வழிபாட்டுக்காக பல்வேறு பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து இங்கு தரிசனம் செய்து வருகின்றனர். இன்று மாணிக்க விநாயகர் சன்னதி வந்து சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளிக்கிறார் மூலவர். அதே போல உற்சவர் வந்து தங்க கவசம் அணிந்து காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் வந்து இன்று காலை ஒரு பத்து மணியிலிருந்து பதினோரு மணி பதினோரு பதினோரு மணிக்குள் வந்து பிரம்மாண்டமான கொழுக்கட்டை வழிபாடு நடைபெற உள்ளது. இந்த நிலையில இந்த மலைக்கோட்டையினுடைய சிறப்புகள் என்ன, இந்த மாணிக்க விநாயகர் சன்னதியில் விநாயகரை வழிபட்டால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பது பற்றி கூறி நம்முடைய ஓதுவார் இருக்கிறார். அம்மா வணக்கம். இப்ப இந்த விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடுறோம், எதற்காக கொண்டாடுறோம், இந்த மாணிக்க விநாயகர் உச்சி பிள்ளையாருடைய சிறப்பு என்ன, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த ஆவணி சதுர்த்தியில வந்து வருடம் தோறும் விநாயகர் சதுர்த்தி வந்து நம்ம நாட்டுல கொண்டாடப்படுது. அதுல இந்த திருச்சிராமலை என்கின்ற திருச்சிராப்பள்ளி நகரத்துல ஓம்கார கணபதி ரூபமாக உச்சிஷ்ட கணபதியாக விளங்குவர் நமது உச்சி பிள்ளையார். அவர் வந்த வரலாறு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். விபீஷணர் கொட்டுப்பட்டதுனால இங்க வந்து ரங்கநாத பெருமான் எழுந்திருக்கிறதுக்கு முத முழு முதற் காரணமே நமது உச்சி பிள்ளையார் விநாயகர் பெருமான் தான். அவருக்கு இப்ப நமக்கு இன்னைக்கு இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ரொம்ப மெகா சைஸ் மாபெரும் கொழுக்கட்டை வந்து எழுபத்தஞ்சு கிலோ மேலையும் கீழே மாணிக்க விநாயகர் பெருமானுக்கு எழுபத்தஞ்சு கிலோ கொழுக்கட்டையும் இப்ப சிறிது நேரத்தில் இங்க நைவேத்தியம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு விநியோகிக்கப்படும். ஓம்கார ரூபமான பிரணவஸ்வ ரூபமான நமது விநாயக பெருமான் இங்கே வீட்டிலிருந்து அருள் பாலிப்பது நமது திருச்சிராப்பள்ளிக்கே உண்டான சிறப்பாகும். இங்கே வந்து அப்பர் பெருமானால் பாடல் பெற்ற திருத்தலம் இந்த திருச்சிராப்பள்ளின்ற தலம். அப்பர் பெருமானும் மற்றும் திருஞான சம்பந்தராலும் பாடப்பட்ட தலம். அதில் நன்றுடையானை தீயதில்லானை நரைவெள்ளேறு ஒன்றுடையானை உமையொரு பாகம் உடையானை சென்றடையாத திருவுடையானை சிராப்பள்ளிமேய குன்றுடையானை கூரை என்னுள்ளம் குளிருமே என்பது திருஞான சம்பந்த பெருமானின் வாக்கு. அதே போல அப்பர் சுவாமி பெருமானும் இங்கு சுவாமி செவ்வந்திநாதர் சாரமாமுனிவருக்கு காட்சி அளித்தது மட்டுமல்லாமல் செட்டிப்பெண் ரத்னாவதிக்கும் காட்சியளித்து பிரசவம் தாயாக வந்து எழுந்தருள் இருப்பதால் இங்குள்ள ஈசருக்கு தாயான ஈசர் என்றும் அம்பாளுடைய பெயர் மட்டுவார் குழலம்மை என்றும் இன்றளவும் நாம் தரிசித்து வருகிறோம். இந்த திருக்கோயிலின் சிறப்புகளில் திருப்புகழ் இருபதுக்கும் மேற்பட்ட திருப்புகழ் இங்கே அருணகிரிநாதர் அருளி பண்ணியிருக்கிறார். இங்கே மாணிக்கம் பிள்ளை என்பவர் இந்த விநாயக பெருமானை ஸ்தாபனம் பண்ணி வழிபாடு செய்து வந்ததால் மாணிக்க விநாயகர் என்ற பெயர் பெற்று விளங்குகிறார்.
மற்றபடி ராமர் பட்டாபிஷேகத்தின் போது இங்கு வந்து ஆஞ்சநேய பகவான், அதாவது அனுமர் வழிபட்டதால் இங்கு ஆஞ்சநேயர் சன்னதியும் இருப்பது மாணிக்க விநாயகர் சன்னதியில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஆதலால் பக்த கோடிகள் அனைவரும் இந்த மாணிக்க விநாயகர் பெருமானையும் திருச்சிராப்பள்ளிக்கே உச்சி திலமாக விளங்குகின்ற உச்சி பிள்ளாயக உச்சிஷ்ட கணபதியும் வணங்குவதால் நமக்கு இந்த நன்னாளில் எல்லா சகல செல்வங்களும் சம்பத்துகளும் உண்டாகி நாடு வளம் பெறவும் மாத மும்மாறி பெய்யவும் எம்பெருமான் விநாயக பெருமானை வேண்டிக் கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம்.
இப்படி பல்வேறு சிறப்புகளை உடைய மாணிக்க விநாயகர் சன்னதியில் வந்து இன்று மாலை வரை வந்து இந்த சிறப்பு அலங்காரத்தில் விநாயகர் எழுந்தருவார். அதை வந்து பக்தர்கள் பக்தர்கள் வந்து தங்களை தரிசனம் செய்வதற்காக இந்து சமய அறநிலையத்துறை மூலம் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. தற்பொழுது நம்ம கணேஷ்குமார் வந்து அந்த உற்சவர் வந்து தங்க கவச அலங்காரத்தில் வெட்டுவேறு முழுவதும் சூடப்பட்டு அந்த அலங்காரத்தில் காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறார். அந்த காட்சியை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது வந்து விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகர் பெருமானை வந்து தரிசனம் செய்தால் நம்மளுடைய அனைத்து நலன்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது வந்து இந்த திருச்சி என்றாலே மலைக்கோட்டை ஒரு அடையாளமாக இருக்கிறது. அந்த மலைக்கோட்டை உச்சிப்பிள்ளையார் கோவிலில் இருக்கும் மலைக்கோட்டை உச்சிப்பிள்ளையார் மற்றும் கீழ் சன்னதியில் இருக்கும் மாணிக்க விநாயகர் ஆகிய இரு இரு விநாயகருக்கும் தற்பொழுது வந்து மிகப்பெரிய ஒரு கொழுக்கட்டை படையல் செய்யப்பட உள்ளது. குறிப்பாக காலை பத்து மணிக்கு பத்து டு பதினோரு மணிக்குள் அந்த பிரம்மாண்டமான கொழுக்கட்டை வந்து படையல் வந்து மாணிக்க விநாயகர் சன்னதியில் படைக்கப்படும். அதற்கு பிறகு வந்து தூக்கு கயிறு தொட்டிலில் வைத்து உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கும் படையப்பட்டு அந்த பிரச அந்த கொழுக்கட்டை பிரம்மாண்ட கொழுக்கட்டை வந்து பக்தர்களுக்கு வழங்கப்படும் நிலையில வந்து தொடர்ந்து திருச்சி மலைக்கோட்டை பகுதியில் இருக்கிற உச்சி பிள்ளையாரை காண்பதற்கும் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இந்த கீழே உள்ள மாணிக்க விநாயகர் சன்னதியிலும் ஏராளமான பக்தர்கள் வந்து தரிசனம் செய்து வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்தும் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இங்கு வருகை தந்து பக்தர்கள் வந்து தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றனர். அமரஸ்.
களத்தில் இருந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி இளவரசன்.